இங்கே ஒரு ஜல்லிக்கட்டு காளை வந்துள்ளது. அதை பார்த்து நானும் பயந்து ஓடுகின்றேன்.
படிக்காரு பண்டு கொடுக்கணும், எந்த குறை இருக்கக்கூடாது. காமாட்சி துணை இருக்கணும், தங்கத்துக்கு எந்த குறையும் இருக்கக்கூடாது. பவனுக்கு
பாட்டி ஓடுங்க.
யாரும் ஓட மாட்டான்.
நான் வெள்ளை வச்சிருக்கனால என்ன
ஏய் போப்பா காளியத்தா போ.
ஓ, பேர் காளியா?
ஆமா ஏய் காளியத்தா போ.
அப்படியா? காளியில நிறைய காளி இருக்கு இல்லையா? இது இது என்ன காளி?
இல்லையா
பாட்டிக்கே பயமா தான் இருக்கு பார்க்க பார்வையில் இல்லையா?
போப்பா போப்பா காளியத்தா போ. எல்லாம் போய் உன்னை பார்த்து பயப்படுறாங்க.
போ காளியாத்தா போ, எங்களுக்கு பயப்படுற பயமா இருக்கு காளியாத்தா.
ஓடி போ. உன்னை பார்த்துட்டு பயப்படுறாங்க. போ போ. அந்த கூப்பிடுறாரு ஓடு.
அதுக்கு காளிக்கு ஒரு பழம் வாங்கி கொடுக்க வேண்டியதுதான்.
அது எல்லாமே சாப்பிடுவாரு.
பழம் பழம் சாப்பிடுமா?
பழம் சாப்பிடும், பிஸ்கட்டு சாப்பிடும்.
சரி, பக்கத்துல பழக்கடை இல்லையே. பழக்கடை இருந்தால் ஒரு பழம் வாங்கி கொடுக்கலாம்.
நாங்க தான் வேணான்னு நிப்பாட்டி வச்சிருக்கோம்.
ஓ, நீங்க நிப்பாட்டி வச்சிருக்கா? சரி.
யாரையும் முட்டிடும் இது பண்ணிடும் வேணான்னு நாங்க நிப்பாட்டி, அதனால சாந்தப்படுத்தி வச்சிருக்கோம்.
ஓ, யாரையும் முட்டிருமா? ஓ, சாந்தப்படுத்தி வச்சிருக்கு. சரி சரி,
அதனால யாரையும் ஒண்ணும் செய்யாது, அது வாட்டு போகலாம்.
அது பாட்டு போகும் இல்லையா?
ம் யாரையும் தொந்தரவு பண்ணாது.
பாட்டி தடி எடுக்காதீங்க, பாஞ்சிரும் வந்து. என்ன ஓர கண்ணால என்ன பாக்குது? பாட்டிக்கிட்ட என்ன ஒரு பாடல் பாட கேட்கணும். காளை காளை முரட்டு காளை.
அந்த பாட்டு தான் நல்லா பாடும்.
ஆ,
ஏய் கால கால முரட்டு கால பாடுவியா? பாடு.
காளை காளை முரட்டு காளை,
சும்மா போங்க சார், அது ஒண்ணும் செய்யாது.
பயப்படாதீங்க.
நீ வாட்டு செருப்பு இருந்தானா எடுத்துட்டு ஒண்ணும் பண்ணாது. அதை
நானே பயந்து ஒளிச்சு நிக்கேன்.
ஒண்ணும் செய்யாது. நீ வாட்டுக்கு எடுத்து மாட்டிட்டு போங்க.
ஒன்றும் செய்யாதா?
ஆமா, இல்லாட்டி நாங்க சொல்லுவோமா?
அதுக்கு எப்ப புத்தி மாறுதுன்னு தெரியாது.
இதெல்லாம் அதெல்லாம் இங்க உள்ள மாடு ஒரே மாதிரிதான் இருக்கும்.
ஒரே மாதிரி தான் இருக்குமா?
அதை சொல்றது.
இந்த இந்த மாடு ஜல்லிக்கட்டு போகுமா?
ஆ ஆ ஜல்லிக்கட்டுக்கெல்லாம் கொண்டுட்டு போயிருவா அந்த டயம்.
ஜல்லிக்கட்டு போகுமா?
ஆனா நிறைய வாங்கியிருக்கு பரிசு.
ப பரிசு வாங்கியிருக்கா?
இங்க உள்ள காளியத்தான் வாங்கி மந்தையில அடுக்கி வச்சிருக்காங்க.
அப்படியா? காளியாத்து நிறைய பரிசு வாங்கியிருக்கா? அப்படியா?
ஆமா,
சரி, யாரையாவது இது தாக்குனதுல?
அங்கதான் தாக்குவாரு, இங்கெல்லாம் தாக்க மாட்டாரு.
அப்படியா?
அது வீரத்துக்கு விளையாட போனாதான் தாக்குவாரு.
விளை விளையாட போராட்டம் தான் தாக்குவாரா?
ஆமா, இங்கெல்லாம் தாக்க மாட்டாரு.
எங்கெல்லாம் தாக்க மாட்டார் இல்லையா?
அது வாட்டுக்கு சாந்தமா போகும், சாந்தமா வந்துடும்.
சரி சரி
மாடு புடிச்சு கட்டிட்டாங்கன்னா தான் அங்கதான் அவர் வீர விளையாட்டவே கழிப்பாரு.
சரி சரி,
போப்பா
போ போ காளியாத்தா போ.
போப்பா.
ஆரம்பம்
ஓ காளியாத்தா, எங்களுக்கு பயமா இருக்கு, ஓடிக்கோ.
ஆரம்பம்
இதோ வருகிறார் காளி, ஓடுங்கள். சரி பாட்டி, நம்ம காளையை பற்றி ஒரு பாட்டு பாடுங்க. காளை காளை முரட்டு காளைன்னு ஒரு பாட்டு இருக்கு இல்லையா?
போங்க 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 போங்க, இடம் கிடக்கு வாங்க.
ஆ ஆ மறந்து போச்சா?
அதான் தெரியாது.
அப்ப நம்ம சின்ன சின்ன தாய்கிட்ட கேட்போமா?
காலை பிடிச்சா ஆயிரம் தருவோம், வளர்ச்சி கொடுத்தா காலை தருவோன்றதெல்லாம் இருக்கு.
ஆ தெரிய மாட்டேங்குது இல்லையா?
தெரிய மாட்டேங்குது.
சரி, பார்த்தீங்களா, ஆம்பளைகள் எல்லாம் பக்கத்துல சிங்கம் மாதிரி அழகா நிக்குது, நமக்கு தான் பயம்.
அது அவர் தான் ரொம்ப ஃப்ரெண்டு.
அவர் ஒரு ஆளுக்கு தான் பயப்படும்.
ஓ, அவர் தான் ஃப்ரெண்டா?
ஆ, மாட்டுக்கு அவர் தான் ரொம்ப ஃப்ரெண்டு.
ம்
ரெண்டு ரொம்ப ஃப்ரெண்ட் இல்லையா?
அவர் என்ன சொன்னாலும் அது கேட்கும்.
நான் தான் ஒளிச்சிருந்து வீடியோ எடுக்கேன் பாருங்க.
ஒளிச்சுக்கிட்டே வீடியோ பாருங்க. ஆனா அவர் சொல்றதெல்லாம் கேட்குது பாருங்க.
ஓஹோ, அவருக்கு ஒரு சின்ன பயம் இருக்கு.
இப்ப என்ன பழம் சாப்பிடுவாரு பாருங்க.
ஆ
பிஸ்கட் வச்சுதான் கொடுங்க. அந்த பழம் சாப்பிட போறாரு.
சரி, பார்ப்போம். பழம் கொடுக்கும்போது அவரை ஆசீர்வாதம் பண்ணுதா இல்லை ஏதாவது பண்ணுதா?
சொல்றதெல்லாம் கேட்கும்.
அப்படியா?
ஆமா, நீங்களே தைரியமா போகலாம் கிட்ட.
ஆ ஓஹோ, ஆ அவர் பழம் கொடுத்து கம்பெனி பிடிச்சிட்டாரு.
அப்படியே அவரை போட்டாடுங்க.
நான் எடுத்துட்டு தான் இருக்கேன்,
அம்மா, ஒரு தருணம் தான்.
அவரை எடுத்துட்டு தான். ஆஹா, பழம் கொடுத்துட்டு அடி இலவசமா? ஒரு பழத்துக்கு ஒரு அடி இலவசமா?
அது ஒண்ணும் பண்ணாதுல.
பார்த்தீங்களா?
இதே வேற ஆள் டச் பண்ணா அப்படித்தான்.
ஆ சிக்கல் தான். அப்படிதானா?
டச் பண்ணது தொட்டு மாத்திரம் சிங்கம் மாதிரி பாஞ்சிருவாரு.
தொட்டாலே பாஞ்சிரும் இல்லையா? அதை பார்த்தாலே பயமாக தான் இருக்கு.
கிட்ட சொல்லிடுவாரு, என்னை தொட்டு பாரு, சிங்கம் சீறி வேண்டுவாரு.
சரி, இங்கே ம இங்கே மதுரையில் உள்ள இளஞ்சிங்கங்கள்லாம் இதை எப்படி அடக்குதுன்னே தெரியல, பார்த்தாலே பயமாக இருக்கு.
அதனால அவர் வந்து சாந்தமா அதை தொட்டோடனே அதாவது இதே வேற ஆள் டச் பண்ணுங்க.
சிக்கல் தான் இல்லையா? சரி சரி, அப்போ இனி நம்ம பாட்டிகள்கிட்ட சில கதைகள் கேட்டுட்டு வரேன். என்ன பாட்டி, கேட்டுட்டு வரலாமா?
ம் கேட்டு வாங்க.
மாலை சாப்பிடு.
சரி பாட்டி, வணக்கம் பாட்டி, எப்படி இருக்குதியே?
நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்குதுங்களா? ஒரு புராண கதை சொல்லுவீங்களா?
நம்மளுக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது சாமி,
ஒன்றும் தெரியாது இல்லையா? ஒன்றும் தெரியாது. அப்போ நம்ம பெருமாளுடைய பெருமைகள் சொல்லுவீங்களா?
என்ன கும்பிடுற?
ஒன்றுமே தெரியாது சாமி. ஆளை ஒரே நிம்மதியாக இருக்கோம் நாங்கள்.
எல்லாம் பெரும் எல்லாம் பெருமாளுடைய அருள் தான். ஒரே நிம்மதியா இருக்குது.
ஆமாம், குழப்பம் குழப்பமாத்தான் இருக்குது.
நீ குழப்பத்தை உண்டு பண்ணிடாத, அப்படிதானே?
நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாது.
அப்படியா? சரி, நான் வரேன். என்ன பாட்டி, அந்த பக்கம் போயிட்டு வரேன்.
போயிட்டு வாங்க,
எனக்கு ஆமாம், நான் வரேன்.
அங்கே போங்க, பாட்டு படிச்சு
பார்த்தீங்களா, ஆசைப்படக்கூடிய ஆள்கிட்ட போவோம்.
ஆமா, அங்க வாங்க.
அவர்தான் கேளுங்க.
கச்சம்மாள் இருக்கு அம்மா.
ஆ, கஷ்டமா அந்த அம்மா பாருங்க சாமி.
சரி, நமக்கு இந்த இந்த பக்கத்துல நம்ம வாங்க இல்லையா?
ரெண்டு பக்கம் போங்க, இங்க வராதுங்க. இப்படி உட்காருங்க.
ம் சரி பாட்டி, எப்படி நலமா இருக்கிறீங்களா?
நல்லா நலமா இருக்க முடியா?
சரி, அப்போ இன்னைக்கு சிறப்பு கதைகள்லாம் சொல்லணும். அந்த காளையை பற்றி நல்ல ஒரு பாட்டு பாடணும். காளை காளை அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு இல்லையா? முரட்டு காளை நீதானா, போக்கிரி ராஜா நீதானா?
அதான் இந்த மறந்துட்டோம் நாங்கள் இருக்கோம்.
மறந்துட்டா? ஆ ஐயோ, காளையை பார்த்த வரையில என்ன காளைக்கு ஞாபகம் வருது.
அதெல்லாம் மறந்து.
ஆ
ம், அந்த ஞாபகம் அப்பப்போ தானே வரும்.
அப்பப்போ தான் வரும் இல்லையா? ஆ,
அவர் கூப்பிட்டா வந்துடும். நான் எங்களையும் ஒன்றும் செய்யாது, பாட்டுக்கு போகும்.
செய்யாது, அது பாட்டு போகும் இல்லையா? அப்போ அந்த
காளியாத்தா காளியாத்தா எங்க எங்கள் ஊர் காளியாத்தா.
ஓ காளியாத்தா இல்லையா? காளியாத்தா வந்து காரில் இருந்து ம மலரை மலரை சாப்பிடுது, சாப்பிடட்டும் இல்லையா?
காளியாத்தா காரில் இருக்க பூவு சாப்பிடுது.
ஆ சரி, சாப்பிடட்டும் சாப்பிடட்டும். சரி, இன்னைக்கு நல்ல ஒரு பாடல் பாடுங்க தாயே, நல்ல அழகான ஒரு பாடல்.
மண்ணுக்கு மரம் பாரம்மா, மரத்துக்கு இலைதானம்மா, கொடிக்கு காய்தானம்மா, நான் பெத்தெடுத்த குழந்தை தாய்க்கு பாரம்மா. வாடிய நாளெல்லாம் வருந்தி வருந்தி தவம் இருந்தே தேடிய நாள் தன்மை செல்வமாய் வந்தவளே. மலடி மலடி என்று வையகத்தாரே சாமை மலடி என்ற சொல்லளிக்க மனங்குளிர வந்தவளே, கொடிக்கு காய்தானம்மா, நான் பெத்தெடுத்த குழந்தை தாய்க்கு பாரம்மா. பிள்ளைய பெத்தெடுத்தா போதுமா, பேணி வளர்க்க வேண்டும் தெரியுமா, அண்ணலை கண்டு மனசும் அஞ்சுமா, குழந்தை அழுவதற்கேற்று மனசும் நெஞ்சுமா. மண்ணுக்கு மரம் பாரம்மா, மரத்துக்கு இலைதானம்மா, கொடிக்கு காய்தானம்மா, நான் பெத்தெடுத்த குழந்தை தாய்க்கு பாரம்மா.
பாடல் அருமை. இனி ஒரு புதிய புதிய படத்துல இருந்து ஒரு பாட்டு பாடுங்க. இது பழைய பாட்டு இல்லையா?
ஆமாம்,
புதிய ஒரு படத்துல இருந்து ஒரு பாட்டு பாடுங்க பார்க்கலாம்.
பாட்டு
ஒன்று ஒன்று ஞாபகம் வரல இல்லையா?
அதெல்லாம் நாங்கள் பாட்டுக்கு படிச்சுக்கிட்டு கிடப்போம். ம், படிச்சுக்கிட்டு கிடப்போம்.
ஞாபகம் வரல. ஆ
ஆ, அது பாடு. நாளை நமதே பாடு.
அதெல்லாம் தெரியாது.
ஓ, நாளை நமதே. நாளை நமதேன்னு சொல்லலாம். இல்லைன்னா அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும்.
பாட்டு மறந்து போச்சு.
அதுக்கடுத்து நீங்கள் அத்தனை பேரும் உத்தமர் தானா சொல்லுங்கள். ஆ, அது தெரியுமா? தெரியல.
சரி, அதே நாங்கள் பாட்டுக்கு படிச்சுட்டு கிடப்போம்.
ஆ சரி, மனப்பாடம் மறந்து போச்சு இல்லையா?
அவன் அந்த அப்படியே அந்த மனப்பாடமே மறந்து மறந்து போயிடும்.
ஆ, யோசிக்கணும் இல்லையா?
ஆமாம், நாங்கள் சொன்ன மாதிரி நாங்கள் வந்தா கேளுங்க, நான் பாட்டு படிச்சுக்கிட்டு இருப்பேன் அந்த பிள்ளையும் நானும்.
ம்
என்ன பாட்டு படிச்சோம்?
ம் <laughs> சரி. ஆ, கட்டவண்டி கட்டவண்டின்னு ஒரு பாட்டு இருக்கு இல்லையா?
பாடு.
கட்டவண்டி கட்டவண்டி கலையாணி கலந்த வண்டி, நாலும் தெரிஞ்ச வண்டி, நாகரீகம் நாகரீகம் அறிஞ்ச வண்டி.
படியடி
ஆ ஆ
அத பாடு.
பாடுங்கள். ஞாபகத்து வருதா? ஏன்னா தொடங்கின போது அதுல கொஞ்சம் பாடணும் இல்லையா? அதான் உங்களுக்கு பாடுவாங்க இல்லையா?
ஆ பாடுவாங்க. கொஞ்சம் குறைஞ்ச அந்த சாந்தம் ஆகட்டும்.
சரி. கட்டா வண்டி கட்டா வண்டி காப்பாத்த வந்த வண்டி தெரியாதா?
ஆமாங்க ஐயா, தெரியும். இப்படித்தான் மறந்துடுறோம்ல, எப்போ வாசம் பாய் கிடவான மடி நட நாற்று பிடுங்க போனால் அங்கே வாடு பறிச்சுக்கிட்டு உட்காந்துருவோம்.
சரி, அப்போ ஒருதலை ராகத்துல இருந்து ஒரு பாட்டு பாடுங்க. சரி, ஒருதலை ராகம்னு ஒரு படம் உண்டு இல்லையா?
என்ன வட்ட விளாட்டுக்கா.
குழந்தை பாடும் தாலாட்டு. ஆ? என் தங்கை கல்யாணி படத்துல இருந்து ஒரு பாட்டு பாடுங்க. டி ராஜேந்தருடைய.
ஆ எங்கெங்க ஐயா நாங்களாம் மறந்து விட்டு போகிறோம்.
மறந்து போச்சா?
ஏன் அந்த முளைப்பாரி பாட்டு போடுவீங்களா? அதை பாடுட்டியா?
ஆ, சினிமா பாட்டு தான் ஃபேமஸாக இருக்கும்.
அதெல்லாம் சினிமா பாட்டு பழைய பாட்டு தான் அவர் கேட்டுக்கிட்டு இருக்காரு.
ஆமாம், நீங்கள் சினிமா பாட்டில் எடுத்து கொடுங்க பழைய பாட்டு.
எடுத்து கொடுத்தாலும் அவங்க படிக்க மாட்டேங்கிறாங்க.
எந்த நிலம் துள்ளி விளையாடுவதும் ஏனோ, கண்ணு கண்ணு ஒன்றாய் கூடி பேசும் விந்தை தானோ.
ஏ ஆ,
ஆ எந்த நிலம் துள்ளி விளையாடுவதும் ஏனோ, கண்ணு கண்ணு ஒன்றாய் கூடி பேசும் விந்தை தானோ. ஆசைதான் நேரேதை யாரிடம் சொல்வே, எவ்விதம் அவர்தோளம் நான் தான் அறிவேன். எண்ணாத எண்ணம் எல்லாம் எண்ணி எண்ணி ஏங்குதே, எந்த நாச நீர வேறும் நாளும் எந்தை தானோ. ஆ எந்த நிலம் துள்ளி விளையாடுவதும் ஏனோ, கண்ணும் கண்ணு ஒன்றாய் கூடி பேசும் வெந்தை தானோ. ஆசைதான் நீரேதை யாரிடம் சொல்வே, ஆசைதான் நீரேதை யாரிடம் சொல்வே, எவ்விதம் அவர் தோளம் நான் தான் அறிவேன். எண்ணாத எண்ணம் எல்லாம் எண்ணி எண்ணி ஏங்குதே, எந்த நாச நீர வேறும் நாளும் எந்தை தானோ. ஆ
பாடல் சிறப்பு. சரி, இதை மாதிரி பி யு சின்னப்பாவுடைய பாட்டு இருக்குல்ல தெரியுமா? பழைய காலத்து Kittappa Bhagavathar, P U Chinnappa, A M Raja,
அதெல்லாம் நல்லா தாங்க படிச்சுக்கிட்டு இருந்தோம்.
Masila Unmai Kadhale.
இந்த வேலை வெட்டி இல்லாதனால ஒன்றும் ஒன்றும் செய்ய
ஏ போ. அவ பயப்படுறாங்க.
பாத்தியாளா, நானும் பயந்துட்டேன்.
ஆ ஒன்றும் செய்யாதுங்க ஐயா.
ஒன்றும் செய்யாது இல்லையா?
ம் ஆமாம்.
அப்போ காளியாத்தா நமக்கு துணை இருக்கு இல்லையா?
ம்
அப்போ காளியாத்தா துணை இருக்கிற வரைக்கும் நம்மளை ஒன்றும் பண்ணாது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதெல்லாம் அவ அவளோட துணை.
பார்த்தோன்னே ஒரு பயந்து ஓடுறாரு எட்டு அடிக்கு அங்கிட்டு.
பாத்தியாளா, பாட்டி கூட சிங்கம் மாதிரி இருக்கு. ஆஹா, பாட்டி பாருங்க, எந்த காளையை பார்த்தாலும் பயப்படல.
அதெல்லாம் எங்க மாடு அது பாட்டுக்கு நிற்குங்க. அது வாட்டுக்கு தெரியும்.
பாட்டி சிங்கம் மாதிரி தண்ணி அடிச்சிட்டுலே பாடுது, விரட்டுது பாருங்க. பச்சை தண்ணி குடம் குடமா குடிக்குது பாட்டி. சரி இருக்கட்டும் பாட்டி.
ஏங்கடா ஜெயலலிதா பாட்டு பாடலையா?
ஆ
ஏழு வயசுல இளநி வெத்தல் அப்படின்னு
ஆ ஆமா, அந்த பாட்டு மறந்து போச்சே.
ஆமாம்.
நம்ம ஜெயலலிதா அம்மாவுடைய பாட்டு பாடுங்க.
ம்
ஏழு வயசுல இளநீ விட்டதா? தலைப்பு என்னது? தொடக்கம்.
ஆமாடா.
அதான் தொடக்கமே மறந்து போச்சே. இதுமே மறந்து அதானே மறந்து போச்சு.
அப்படித்தான்
தொடக்கத்தை சொன்னா தானே உங்களுக்கு ஞாபகம் வரும்.
இளநீ வித்தவ
ஆ
அதான் சொல்லுவாங்க அந்த அம்மா.
அந்த அம்மா வரைக்கும் போங்க போங்க.
அதான் ஓயாம பாடுங்க.
ஆ அப்படியா?
அந்த பாட்டெல்லாம் படிப்போம்ல. ஆமாம், கோச்சுக்கிறாதீங்க போங்க.
இல்லை, நீ கோவிக்கே ஒன்றும் இல்லை. நான் ஏழு வயசுல இளநீ விற்றவ, பதினேழு வயசுல நிலைச்சு நின்னவ.
இளநீ வித்தவ பதினாலு வயசுல இழைச்சி நின்றவ.
பாடுங்க.
ஏ வாமா,
ஞாபகம் இல்லை இல்லையா?
மறந்து மறந்து போயிருங்க.
சரி சரி சரி, வேற என்ன தெரியும்?
வேற என்ன தெரியும்?
ஆ
நான் மன இங்கே வருவீங்கன்றே நினச்சி நினச்சி கொள்ள பாட்டு வச்சுருந்தேன்.
ஆ அப்படியா?
ஆமாம், சினிமா பாட்டு பழைய பாட்டாக வச்சு வெல்வியில் ஏற்றி வச்சுன்னு கோயில் பாடிட்டு அன்னை படிச்சோம்ல.
பழைய பாட்டா வச்சிருந்து இல்லையா? சரி, அதான் அன்னைக்கு பாடியாச்சு. ஆமாம், புதிய புதிய பாட்டை தான் படிக்கணும்.
ஆ ஆமாம்,
ரஜினிகாந்த் படத்துல இருந்து ஒரு பாட்டு பாடுங்க. அம்மா என்று அழைக்காத உயிர் இல்லையே, அம்மா என்று அழைக்காத உயிரில்லையே.
அதான் பூரா படிச்சுக்கிட்டே இருக்கணுங்கய்யா. மறந்து மறந்து போயிருக்கு.
மறந்து மறந்து போச்சா?
நடவுண்டா நாங்கள் நோக்கமாக படிச்சுக்கிட்டு கிடப்போம் வாதியா.
ஆ ஆ
எங்கன படிச்சாங்க கூட அந்த அவ படிக்க முடியாது, படிக்க முடியாது.
சரி. அப்போ உழைப்பாளி இல்லாத நாடுதான் இங்கே இல்லை அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு இல்லையா? அது தெரியுமா?
தெரியுமுங்கய்யா, பாதி வாதியாக படிச்சு போட்டு அசிங்கமாக போயிடும்.
சரி, அப்போ பட்டணமா பட்டிக்காடா, அதுக்கடுத்து விவசாயி, அந்த மாதிரி எல்லாம் இருக்கு இல்லையா? பட்டணமா பட்டிக்காடா ரெண்டும் கெட்ட லட்சணமா.
ஆமாம் ஆமாம்,
ஆ சரி பாடுங்கள்.
தெரிஞ்சு எங்கே பாதி தானே தெரியும்.
தெரியும். அடி வரல,
அது வரலையே. நல்ல நல்ல பாட்டெல்லாம் எங்கே வருது?
அடி வரல. நம்ம ஜல் ஜல்லிக்கட்டு காளா வந்துட்டார் இல்லையா?
ம் பாதியாக படிச்சுக்கிட்டே இருந்தேன்.
அவங்க பேர் என்ன? காளையோட பேர் என்ன?
காளியாத்தா
ஆ, காளியாத்தா வந்ததில் பையன் கொடுத்துட்டு.
பயமெல்லாம் இல்லை, மறந்துடும்.
பையன் இல்லை இல்லையா? ஆ, பையன் இல்லை.
பயம் எங்களுக்கு நான் தேனா அவர் பாட்டு வருவார் போவார்.
தினம் வருவார் போவார் இல்லையா?
ஆமாம், மற்ற மாடுகளே எங்களை குத்தம் கொள்ளும், இது ஒன்றும் செய்யாது.
சரி. ஆ, இது ஒன்றும் செய்யாது இல்லையா? இது வந்து ஒரு ஒரு ஆளுடையதா கோயில் காளையா?
இல்லை இல்லை, பொதுவான சுவாமி, பொதுவான காளியாத்தான்.
பொதுவானதா? பொதுவானது. அதான் யார் வழக்கு இது? கோயில் உள்ளதா?
இல்லை, அது பாட்டுக்கு தெரியும், விட்டுருவாங்க நேர்ந்து
கிராமத்து கோயில் உள்ளது எங்க ஊரு கிராமத்து கோயில் உள்ள மாடுதான்.
ஆ,
கிராமத்து கோயிலுக்கு.
கோயில் மாடா?
ஆமாம்
சரி, எப்படி மஞ்சு விரட்டு கொண்டு போகலாம் இல்லையா?
அம்மா, அவங்க அவங்க பிடிச்ச பிள்ளைக்காடுக கொண்டு போவாங்க.
ஓஹோ, மஞ்சு விரட்டு கொண்டு போயாச்சுன்னா அசத்திடுவார்.
ம் ம் கட்டுலன்னா எல்லாம் வாங்கியா எல்லாம் வாங்கியா
ஓ ஓ அப்படி எல்லாம் வாங்கியிருக்கா?
வாங்கி எல்லாம் வந்து அங்க அடைஞ்சு
சரி, வாங்கி அதை வாங்கி யாரும் எடுக்கிறது?
அப்படியே மந்தையில் வச்சிருவாரு.
கோயிலுக்கு போயிடும். ஓஹோ ஓ சரி சரி சரி, கோயிலில் வச்சுருவார் இல்லையா?
யாரும் இருக்க மாட்டாங்க, அவங்களாம் வச்சிருவாங்க.
அப்போ கோயிலுக்கு சம்பாதிச்சு கொடுக்கிறது தான்.
ஆமாம்.
சரி,
அவருக்கு அது நினைவா
ஏங்கய்யா இந்த
ஆ
இருக்குன்னு வச்சிருவாங்க.
நாட்டுப்புற பாட்டு பூரா பாட சொன்னேன், ஏன் வரல?
எல்லாம் வந்துட்டு தான் இருக்குது, படிப்படியாக எல்லாம் வரும், எல்லாம் வரும், எல்லாம் வந்துட்டு தான் இருக்குது.
வரலையே, வரவே காணாமே, வரவே காணோம்.
சரி, அப்போ இன்னைக்கு நாட்டுப்புற பாட்டில் ஒரு பாட்டு பாடுங்க. அதிகமாக பாட வேண்டாம், கொஞ்சம் பாடுங்க நாட்டுப்புற பாட்டில்.
முதவே படிச்ச சொன்னேன் அந்த பாட்டு பா போட்டு போடவே காணோம்.
அதெல்லாம் போட்டாச்சு, நீ புதுசாக பாடுங்க.
மந்தைய மாமா மேதிய மலையிலுள்ள தேவதிய கும்பிட்டு நாம் பாடிக்க குரலோச மங்கிராம வந்தாலும் வாங்க மருத சுண்ணாம்புந்தாங்க. நீங்க போனாலும் போங்க உங்களோட போட்டாவத்தாங்க. அஞ்சு கை மோதிரமே அறியாத ரோசினைய கொஞ்சம் பெட்டிக்காரரோட கூடனது மோசம்தானே. இந்த அம்மச்சாயல சிவத்தர போட்டுக்க, நீ பத்தலண்டா பார்க்க கொஞ்சம் சேர்த்துக்க. கல்லண்டா ஒத்த கடை கரகமெண்டா ராசாம்பூரு தேனருக்கும் தெரும் போரு சக்கரத்தாழ்வார் தேடி வரும் கோடி சனம் போனாலும் போங்க உங்களோட போட்டாவத்தாங்க.
அருமை பாடல், அருமை. இனி நாட்டுப்புற பாட்டில் இன்னொரு பாட்டு பாடுங்க. இது அன்னைக்கு பாடுனிய, வேற ஒரு பாட்டு பாடுங்க.
நாத்து நடுகாயலாம் நம்மளோட வேலையெல்லாம் நாத்து நடும் பொம்பாலைய சேர்த்து நடமாட்டேங்கலாம். வந்தாலும் வாங்க மருத சுண்ணாம்புந்தாங்க. நீங்க போனாலும் போங்க உங்களோட போட்டாவத்தாங்க.
சரி சரி, சிறப்பு.
மழைய விலகுதம்மா மையது ஏழாகுதம்மா தலைய நனையதடி சண்டாலே ஒன்னால வந்தாலும் வாங்க மருத சுண்ணாம்புந்தாங்க. நீங்க போனாலும் போங்க புதுக்கோட்டை போயலதாங்க. ஆலா மரத்து கிளி அடிமரத்து பச்சை கிளி பச்சதிங்க வந்த கிளி பத்து நாளும் போகுதில்லை. வந்தாலும் வாங்க மருத சுண்ணாம்புந்தாங்க. நீங்க போனாலும் போங்க உங்களோட போட்டாவத்தாங்க. என்னே இணங்க மாட்டேன் என்னே கண்டாலும் பேச மாட்டேன். பாதையிட கண்டானுண்டா பாதி மனம் கல்லு தாண்ட போனாலும் போங்க உங்களோட போட்டாவத்தாங்க. சந்தானத்து சலச்ச முத்த சமுத்திர திருவிளஞ்ச முத்த இங்கிலீஷு பறிச்ச முத்த எவளெடுத்து கொஞ்சிறாள் வந்தாலும் வாங்க மருத சுண்ணாம்புந்தாங்க. நீங்க போனாலும் போங்க உங்களோட போட்டாவத்தாங்க.
நாளை எழுதிய அடுத்து நடுத்தருவ போறவில்லை கோடியில நிற்கிறண்டி குழந்தாவத்தை சொல்லி போடி. வந்தாலும் வாங்க மருத சுண்ணாம்புந்தாங்க, நீங்க போனாலும் போங்க உங்களோட போட்டா வைத்தாங்க. வெள்ளை வெட்டி கட்டாதடா வீதி வழி வராதடா, நான் அழைச்சா வந்துருங்க நாய் குலைச்சா போயிருங்க. போனாலும் போங்க உங்களோட போட்டா வைத்தாங்க, ஐயா வந்தாலும் வாங்க மருத சுண்ணாம்புந்தாங்க. கன கரசாலில களையெடுக்கும் பெண்மாயில நில கருங்கோயில நான் நிக்கட்டுமா போகட்டுமா, வந்தாலும் வாங்க மருத சுண்ணாம்புந்தாங்க. நிக்க சொன்னா நெட்டுகுறம் போக சொன்னா பொல்லாப்பு, நான் ஒரு தெம்பெண்டாகாட்டி நானே என்னத்தை சொல்ல போறேன், வந்தாலும் வாங்க மருத சுண்ணாம்புந்தாங்க.
சரி, பாடல் அருமை. உங்கள் பாடல் சிறக்க வாழ்த்துக்கள். வெற்றி உண்டாகட்டும்.